அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் பாத்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சபரிகார் சந்தியூர் நம்ம ஆஃபீஸ் செங்கல் லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுகா கரெக்டான எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பாத்தீங்கன்னா கந்தாமலைங்கிற கிராமங்க பவானி மெயின் ரோடு அந்தியூர்லேருந்து பவானி போகிற மெயின் ரோடுங்க நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம சபரிகார் சந்தியூர்னு சர்ச் பண்ணிங்கன்னாவே நம்ம லொக்கேஷன் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக காமிச்சிடும் இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு எண்பதாயிரரூவாயிலேருந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் நம்மள்கிட்ட வண்டி இருக்குது இப்போ என்னென்ன வண்டி இருக்குதுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க வீடியோக்குள்ள போலாம் பார்த்தீங்கன்னா நாலு டேருமே ஒரு நூறு பர்சன்ட் இருக்கும் தொண்ணூறு டு நூறு பர்சன்ட் இருக்கும் இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரூவா கேட்குறாங்க நேரில் வாங்க அனுசரித்து பேசிக்கலாம் ஒரு ஒன்றும் பத்து அந்த ரேஞ்சு கிடைக்கும் ஐடியா இருக்கும் கால் பண்ணுங்க அடுத்து பார்த்திங்கன்னா மாருதி ஜென் ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க இது வந்து பார்த்தீங்கன்னா டைப் டூங்க டைப் த்ரீ கிடையாது டைப் டூ பாடி இது வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஒரு எழுபது பர்சன்ட் இருக்கும் இன்ஜின் எஃப்சி லைவில் இருக்குங்க இன்னும் ரெண்டு மாதம் இருக்கும் இன்சூரன்ஸ் அதுவும் இன்னொரு ரெண்டு மாதம் லைவில் இருக்குங்க வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிர ஃபைனலாக வண்டி சிங்கிள் ஓனர் வண்டிங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஓனரில் இருக்குது பியூர் பெட்ரோல் வண்டிங்க சில்வர் கலர் வண்டி இதோடய பிரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி கஸ்டமர் ஆஸ்கிங் ப்ரைஸுங்க ஒரு ஒன்று முப்பது அப்படிங்கிறது ஃபைனலாக பேசி பண்ணிக்கலாம் ஒன்று முப்பதுன்னு ஃபைனலாக கொடுத்துருவாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் சில்வர் கலர் வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டிங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரில் இருக்குது சிங்கிள் ஓனர் தான் பவர் ஷேரிங் பவர் விண்டோ ஏசி எல்லாமே இருக்குது ஏசி வந்து நல்ல கூலிங் கண்டிஷன் இருக்கும் ஏன்னா வெயில் காலம் ஏசி ஒர்க்கிங்கான்னு நிறைய பேர் கேட்குறாங்க ஏசி வந்து நல்ல கூலிங் கண்டிஷன் இருக்குது இதோடய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க ஒரு ரெண்டு நாற்பதுனா வெரி ஃபைனல் கொடுத்துட்லாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் ஸ்டேஷன் டிஎன் இருபத்தி மூணு இந்த கலர் லைக் பண்ணி எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க நேரில் வாங்க ஒரு மூணு லட்ச ரூபாய் அனுசரித்து வியாபாரம் நடக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வேகனார் ரெண்டே ஓனர் எஃப்சி லைவில் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாதுங்க இது என்ன போட்டு கொடுத்துடலாம் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது வண்டி சூப்பராக இருக்கும் இதோடய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் நேரில் வாங்க முன்ன பின்ன கொண்டு பேசி நெகோசுவல் பண்ணி எடுத்துக்கலாம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இதுவும் சிங்கிள் ஓனரில் இருக்குது ஏசி எல்லாமே கண்டிஷன் பக்காவாக இருக்குதுங்க பவர் ஷேரிங் ரெண்டு டோர் பவர் ரெண்டோ வந்துடும் இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி இருக்கும் சிக்ஸ்டி டு செவன்ட்டி தான் இருக்கும் இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாரு நேரில் வாங்க ஒரு ஒன்று தொண்ணூறு ஒன்று எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு பண்ணி பேசிக்கலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீல் அலைவில் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணியிருக்காங்க டயர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்ட் இருக்கும் இன்ஜின் நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எண்பதாயிரரூவா ஃபைனலாக கேட்குறாரு நேரில் வாங்க ஒரு ஒன்னே முக்கால் ஒன்று எழுபது அந்த ரேஞ்சுக்கு பேசி எடுத்துக்கலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ரெண்டு ஓனரில் இருக்குது சென்னை நம்பருங்க ஒயிட் கலர் இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் ஒரு அறுபதாயிரம் ரூபா ஒரு ஒன்று ஐம்பதுனா ஃபைனலாக கொடுத்துருவாங்க நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் எக்கோ போட்டுங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேனுஃபேக்சரிங் பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் சில்வர் கலர் வண்டி இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக் டைப் தாங்க முன்னாடி ரெண்டு பவர் ரெண்டோ வந்துடும் நாலு வீல் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அஞ்சு ஏழு லட்ச ரூபா கேட்குறாரு நேரில் வாங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பேசி தரேன் வண்டிக்கு வந்து நாலு லட்ச ரூபாய்க்கு லோன் பண்ணிக்கலாம் இன்சூரன்ஸ் லைவல் இருக்குது அடுத்து பார்க்க போகிற வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் எக்கோஸ்போர்ட் போட எக்கோஸ்போர்ட்டுங்க இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மேனுஃபேக்சரிங் பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க அது ரெண்டு ஓனர் இது மூணு ஓனருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடல் அது பேசிக் மாடல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டோர் பவர் விண்டோ ஏபிஎஸ் ஏர் பேக் ரெண்டு டியூல் ஏர்பேக் வந்துருங்க அஞ்சு வீல் அலைவில் வீல் வந்துடும் புஷ்டாட் வந்துடும் இது வந்து டாப் எண்டுங்க இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் அஞ்சு முப்பது கேட்குறாருங்க நேரில் வாங்க ஒரு அஞ்சு பத்து அந்த ரேஞ்சு பேசி எடுத்துக்கலாம் இதுக்கு ஒரு முப்பதாயிரரூவா கட்டினீங்கன்னா மீதி ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணிக்கலாம் சிக்கி ஆம்னி இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்க வண்டி சில்வர் கலர் வண்டிங்க சேலை நம்பர் ஒரே ஓனருங்க வண்டி கிடைக்காது எக்ஸ்ட்ரா கேரியர் பம்பர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது பியூர் பெட்ரோலில் ஒன்று வண்டி இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும் இன்சூரன்ஸ் லைவல் இருக்குங்க இதோடய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு நாற்பத்தஞ்சு கேட்குறாருங்க நேரில் வாங்க ஒரு மூணு முப்பது மூணு முப்பத்தஞ்சு பேசி எடுத்துறேன் ஃபைனலாக அவ்வளோ பண்ண முடியுங்க பெருசாக குறைக்க முடியாது அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் சேலை நம்பர் தாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் மூணு ஓனல் இருக்குது சில்வர் கலர் வண்டி எல்பிஜி என்ண்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது என்டாஸ்மெண்டோட இன்னைக்கு வண்டி கிடைக்க ரொம்ப சிரமம் சில்வர் கலர் வண்டி என்ண்டாஸோடு இருக்குது கேரியர் இருக்குது பம்பர் கிடையாது நாலு டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும் இதோட பிரைஸ் கஸ்டமர் வந்து ரெண்டு லட்சத்து பத்தாயிரரூவா கேட்குறாரு நேரில் சிட்டிங்க்கு வந்து பேசினா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும் எம்பிஎஃப்ஐ இன்ஜின் நம்மகிட்ட கார்பரேட் இன்ஜின் கிடையாது எல்லாமே எம்பிஎஃப் இன்ஜின் தான் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாரி சுசுகி ஆமணி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் மூணு ஓனர் இருக்குது ஒயிட் கலர் டேங்க் இருக்குங்க என்னடாஸ் கிடையாது அதாவது எல்பிஜி டேங்க் இருக்கு பெட்ரோல் டே எல்பிஜி ரெண்டுலயுமே ஓடும் என்னடாஸ் மட்டும் ஆகல இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டேஸ்கிங் ப்ரைஸ் ரெண்டு லட்ச ரூபா நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஒன்று தொண்ணூறு கிடைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்தலாம் எப்போ ஆனால் எப்பவுமே நம்மகிட்ட ஒரு எட்டு டு பத்து வண்டி இருக்குங்க அப்படி இன்னைக்கு வந்து நம்மகிட்ட ஒரு நாலு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு ஒரு ஆறு வண்டி தான் இருக்கு அஞ்சு ஆறு வண்டி தான் இருக்கு கூட சேர்த்து எப்பவுமே நம்மகிட்ட கிடைக்கும் அப்படி இல்லைனாலும் எனக்கு எடுத்து கொடுத்து இது வந்து பம்பர் கேரியர் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்கு சீட் கவர் எல்லாமே போட்டுருப்பாங்க இன்டீரியர் சீட் கவர்லாம் சூப்பரா இருக்கும் டயர் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்குங்க இது பெட்ரோல் வித் ஓட இருக்கு என் கிடையாதுங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ரெண்டே ஓனர் இருக்கு இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஐம்பதுன்னா ஃபைனலா கொடுத்தலாம் கஸ்டமரோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அறுபது கோட் பண்ணிட்டு இருக்காருங்க ரெண்டு ஐம்பதுனா நேரில் வந்து ஒரு அன்சர்ச் பேசி கொடுக்கலாம் நல்ல ஆம்னி எடுக்கணும் நல்ல ஆம்மி ஒரு ரெண்டு ரூபாய் பட்ஜெட்டாக போகணுங்களா ரெண்டு ரூபாய் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு பெருசாக கார்பரேட் இந்த மாதிரி தான் கிடைக்கும் வண்டி அடிபட்ட வண்டியாக இருக்கும் நிறைய குறைகள் இருக்குங்களா ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்க போயிட்டீங்கன்னா ஓரளவுக்கு தெளிவான வண்டி எடுக்கலாங்க அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி ஈகோ மாரி ஈக்கோ இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ரெண்டு ஓனர் இருக்குங்க பியூர் பெட்ரோல் வண்டி மேலே கேரியர் பம்பர் எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது எல்பிஜி இருக்குங்க என்டாஸ்மெண்ட் கிடையாது பெட்ரோல் வித் எல்பிஜி இருக்குது என்டாஸ்மெண்ட் கிடையாது இதோடய பிரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தொண்ணூறுங்க நேரில் வாங்க முன்னப்பண பேசிக்கலாம் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ரெண்டு ஓனர் இருக்குது கோயம்புத்தூர் நம்பருங்க ஒயிட் கலரு வண்டி நல்லா தெளிவான வண்டி குவாலிட்டியாக இருக்கும் இன்ஜின் சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குங்க டயர் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் டயர் மட்டும் நீங்கள் மாத்தமாக இருக்கும் இன்சூரன்ஸ் இல்லைங்க இந்த வருஷத்தில் எப்சி வரும் ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தி நாலு எப்சி வருங்க இதோடய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாங்க நேரில் வாங்க ஒரு ரெண்டு ரூபாய் அனுசரித்து கிடைக்கும் வெரி ஃபைனலாக கொடுத்தா வெரி ட்ரையாக கொடுத்தா ஒரு ஒன்று தொண்ணூறு கொடுக்கலாம் ஆனால் இன்ஜின் குவாலிட்டியாக இருக்குங்க ஃபோர்டு ஃபியஸ்ட்டாக சடான் டைப்பில் ரெண்டு ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வண்டிங்கும் போது வண்டி சூப்பராக இருக்கும் கோயம்புத்தூர் லோக்கல் நம்பர் ரெண்டே ஓனரில் இருக்குது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு நம்பருங்க நம்ம லோக்கல் நம்பர் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் மூணு ஓனல் இருக்குது டாட்டா இண்டிகா டீசல் வண்டிங்க இது வந்து பார்த்திங்கன்னா வெரி ஃபைனலாக ஒரு தொண்ணூறுவான்னா கொடுத்துடலாம் ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஒரு லட்சரூவாய்க்குள்ளே வெறும் தொண்ணூறுவாய்க்கு கொடுக்கலாம் கால் பண்ணுங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்ம நம்பர் கொடுத்துருப்பாங்க இப்போ என்னென்ன கார்லாம் இருக்கீங்க அண்ணா நம்ம வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம ஸ்கார்பியோ பொலிரோ எல்லா வண்டியுமே பண்ணிகிட்ருக்கோம் பெரிய வண்டி எஸ்யூவி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா அதுவோ அக்ரிகல்ச்சர் யூஸ் வண்டிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் இருக்கும் டிராக்டர் பண்ணுறோம் கமர்ஷியல் பண்ணுறோம் டூ வீலரும் பண்ணுறாங்கன்னா டூ வீலர் வந்து நம்ம யூடியூப் கஸ்டமர் வந்து இந்த வண்டி எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் வண்டி இது வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ரெண்டு ஓனர் இருக்குங்க சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி அர்ஜுன் நோவா சிக்ஸ் நாட் ஃபைவ் அறநூற்றி அஞ்சுங்க இந்த வண்டி தேவைப்படுறங்க எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க பவர் ஸ்டாரிங் வந்துடும் ஃபோர் வீல் ட்ரைவ் வண்டி பார்க்க வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூர் சபரி கார்ஸ் இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க பத்தொம்பது மாடலுங்க ரெண்டே ஓனரில் இருக்குது சேல் நம்பர் ஐடியா இருக்கும் கால் பண்ணுங்க இது போக வேறு டிராக்டர் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிமுங்க ரெண்டாயிரத்தி நாலு மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துர்லாம் எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே கிடையாது வெறும் நாற்பதாயிரரூவாய்க்கு கொடுத்துர்லாம் கால் பண்ணுங்கள் ரெண்டு ஓனரில் இருக்குங்க ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது வெறும் எண்பதாயிரரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க பியூர் பெட்ரோல் வண்டி இன்ஜின் சூப்பராக இருக்கும் சஸ்பென்ஷன் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்குங்க நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் மாறுதி எயிட் எடுங்க இது மூணு ஓனர் இருக்குது ஒரு ஒன்றே கால் லட்சம் ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாங்க

அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா கேஎல் நம்பருங்கண்ணா கேஎல் வண்டி பண்ணிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு அந்த வண்டி கேஎலில் வந்து எனக்கு இந்த வண்டி நம்பர் வேணும் சார்லெட்டில் வேணும் இந்த மாதிரி எனக்கு மாடல் வேணும்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு என்ன வண்டி வேணுமோ அதை நம்ம எடுத்து கொடுத்துருவோம் நீங்கள் வந்து ரீ நம்பர் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம் நம்ம என்ஓசிலேருந்து எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சு கொடுத்துருவோம் அதர் ஸ்டேட் வண்டி வேணாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம்